என் அன்பு குழந்தையே, உன் கவலைகள் அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இந்த வார்த்தைகளை கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்துக் கொண்டிருந்த அந்த பெரிய மாற்றம் இப்போதே தொடங்குகிறது. நீ கடந்து வந்த பாதைகள் கரடுமுரடானவைதான். ஆனால் அந்த பாதைகள் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை வலிமைப்படுத்துவதற்காகவே அமைக்கப்பட்டன. உனக்குள்ளே இருக்கும் பயத்தை அகற்றிவிட்டு என் அன்பையும் அமைதியையும் உன் ஆன்மாவிற்குள் அனுமதி. இன்று முதல் உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் மலர்கிறது. நான் உனக்கு தரும் இந்த வாக்குறுதி என்றும் மாறாதது. நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். வாழ்க்கை போராட்டத்தில் நீ சோர்வடைந்து போயிருப்பதை நான் பார்க்கிறேன். எப்போதுதான் என் கஷ்டங்கள் தீரும் என்று நீ பலமுறை ஏக்கத்தோடு என்னிடம் கேட்டிருக்கிறாய். இதோ உனக்கான விடை இதோ இருக்கிறது. இருள் சூழ்ந்த மேகங்களுக்குப் பின்னால் சூரியன் மறைந்திருப்பது போல உன் துன்பங்களுக்குப் பின்னால் ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒளிந்திருக்கிறது. தோல்விகளைக் கண்டு அஞ்சாதே, அவை வெற்றிக்கான படிக்கட்டுகள். உன் ஆரோக்கியம், உன் பொருளாதாரம், உன் குடும்பம் என ஒவ்வொன்றையும் என் கரங்களால் நான் மூடி மறைத்து பாதுகாக்கிறேன். உன்னை தடுத்த நிறுத்த நினைக்கும் எந்த சக்தியும் என் ஆற்றலுக்கு முன்னால் நிற்க முடியாது. உனக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் வழிகாட்டுதல் இருக்கும். உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பது என் கடமை. நீ இப்போது அனுபவிக்கும் இந்த சோதனைகள் மிக விரைவில் ஒரு பெரிய சாட்சியாக மாறும். உன் வாழ்க்கை பயணத்தில் நீயே ஓட்டுநராக இருந்து பலமுறை திசை மாறிப் போயிருக்கிறாய். இனிமேல் உன் வாழ்வின் கடிவாளத்தை என்னிடம் ஒப்படைத்துவிடு. நான் உன்னை வழிநடத்த அனுமதிக்கிறாயா? நான் உன்னை அழைத்துச் செல்லும் பாதை நீ நினைப்பதை விட மிகச் சிறப்பானதாக இருக்கும். சில நேரங்களில் நான் உன்னை நிறுத்தி வைக்கலாம். சில நேரங்களில் நான் உன்னை திருப்பலாம். அது உனக்கு தெரியாத ஆபத்துக்களிலிருந்து உன்னை தற்காப்பதற்கே ஆகும். என் திட்டங்கள் உனக்கு உடனே புரியாமல் இருக்கலாம். ஆனால் அவை எப்போதும் உன் நலனுக்காகவே இருக்கும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் முழுமையான சரணாகதி மட்டுமே. இறைவா, உமது விருப்பப்படியே நடக்கட்டும் என்று நீ சொல்லும் அந்த நொடியில் உன் பாரம் என் பாரமாக மாறுகிறது. உன் வாழ்க்கையை நான் முன்னெடுத்துச் செல்வேன். உனக்கான கதவுகளை நான் திறப்பேன். உனக்கான தடைகளை நான் அகற்றுவேன். அமைதியாக இரு. உன் வாழ்வில் நான் செய்யும் அற்புதங்களைக் கண்டு வியப்பாய்.
உன்னை சுற்றியிருக்கும் சில மனிதர்கள் உனக்கு தீங்கு செய்ய நினைக்கலாம். உன்னை பற்றி தவறாக பேசலாம். அவர்களைக் கண்டு நீ கவலைப்படாதே. உனக்காக போராடுவது நான் தான். உனக்கு எதிராக பின்னப்படும் சூழ்ச்சிகள் எதனையும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை பலவீனப்படுத்த நினைப்பவர்கள் உன் உயர்வைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன்னை அவமானப்படுத்திய அதே இடத்தில் உன்னை நான் கௌரவிப்பேன். பழிவாங்கும் எண்ணத்தை உன் இதயத்திலிருந்து தூக்கி எறிந்துவிடு. தீமை செய்பவர்களுக்காகவும் நீ பிரார்த்தனை செய். ஏனெனில் உன்னை காக்கும் பொறுப்பு என்னுடையது.
உன்னை சுற்றியுள்ள கண்ணுக்கு தெரியாத அந்த பாதுகாப்பு வலயத்தை யாராலும் உடைக்க முடியாது. உன் எதிரிகள் உனக்கு விரிக்கும் வலைகளில் அவர்களே விழுவார்கள். நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. என் நீதி தேவதை உனக்காக பரிந்து பேசுவாள். உன் நேர்மையும் உண்மையும் உன்னை எப்போதும் காக்கும். நான் உன் கோட்டையாகவும் கேடயமாகவும் இருப்பேன். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. விதைத்த உடனே அறுவடை செய்ய முடியாது. அதற்கு சரியான நேரமும் மழையும் தேவை. உன் வாழ்க்கையில் நீ வேண்டிய விண்ணப்பங்கள் அனைத்தையும் நான் கேட்டிருக்கிறேன். அவை ஒவ்வொன்றையும் சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். தாமதமாகிறது என்று வருத்தப்படாதே. அந்த தாமதம் உன்னை பக்குவப்படுத்துவதற்கே. நீ எதை கேட்கிறாயோ அதைவிடச் சிறந்ததை உனக்கு தருவதே என் நோக்கம். காத்திருப்பதில் ஒரு வலிமை இருக்கிறது. அது உனக்கு மன உறுதியை தரும். என் நேரக்கணக்கு ஒருபோதும் பிழைக்காது. உனக்கு தேவையானது எது, அது எப்போது கிடைக்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன் பொறுமைக்கு மிகப்பெரிய பலன் காத்திருக்கிறது. இழந்தவற்றைப் பற்றி நினைத்து வருந்துவதை நிறுத்து. வரப்போகும் ஆசீர்வாதங்களை வரவேற்க தயாராகு. உன் வாழ்வில் வசந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. அது மிக அருகிலேயே வந்துவிட்டது. உன் உடலில் இருக்கும் பலவீனம் அல்லது நோய் உன்னை வாட்டுகிறதா? கவலைப்படாதே. நானே உனது மருத்துவர். உன் ஒவ்வொரு செல்களையும் உன் இரத்த நாளங்களையும் நான் அறிவேன். உன் காயங்களை குணமாக்கி உனக்கு புத்துயிர் தருவேன். உன் மன அழுத்தம் மற்றும் கவலைகள் உன்னிடமிருந்து விலகட்டும். உன் உள்ளத்தில் என் அமைதி பாயட்டும். நீ உறங்கும்போது நான் உன் தலைமாட்டிலிருந்து உன்னை பாதுகாக்கிறேன். அச்சமில்லாத தூக்கத்தை நான் உனக்கு தருகிறேன். ஒவ்வொரு காலையும் நீ விழிக்கும்போது புதிய பலத்தோடும் உற்சாகத்தோடும் எழும்பச் செய்வேன். உன்னை சுற்றியுள்ள எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீங்கி நேர்மறையான ஆற்றல் உன்னை சூழட்டும். உன் உடல் நலத்தை பேணுவதில் நீயும் அக்கறை காட்டு. மீதியை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியமான வாழ்வையும் வாக்களிக்கிறேன். உனது பலவீனம் என் பலமாக மாறும். நீ ஒருபோதும் தளர்ந்து போக மாட்டாய். நான் உன்னை தாங்குவேன்.
உன் கையில் இருக்கும் பணப்பற்றாக்குறையைப் பற்றி கவலைப்படாதே. நான் சகலத்தையும் படைத்த இறைவன் உனக்கு வேண்டிய அனைத்தையும் என்னால் தர முடியும். நாளைக்கு என்ன செய்வது என்ற பயம் உன்னை ஆட்கொள்ள வேண்டாம். உன் உழைப்பிற்கு ஏற்ற பலனை நான் நிச்சயம் தருவேன். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கும். புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். கடன் சுமைகளிலிருந்து உன்னை விடுவிப்பேன். நீ பிறரிடம் கையேந்தாமல் மற்றவர்களுக்கு கொடுக்கும் அளவிற்கு உன்னை உயர்த்துவேன்.
உனது சேமிப்பு பெருகும். உன் முயற்சிகள் யாவும் வெற்றியைத் தரும். நேர்மையான வழியில் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசீர்வாதம் இருக்கும். பொருளாதாரத் தடைகள் அனைத்தும் பனியைப் போல விலகும். உன் தேவைகளை நான் அறிவேன், அவற்றை அதிசயமான முறையில் சந்திப்பேன். நீ மட்டும் நம்பிக்கையோடு உன் கடமையைச் செய், அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன். குழப்பமான சூழ்நிலையில் நீ இருக்கும்போது என் வார்த்தைகள் உனக்கு வெளிச்சமாக இருக்கும். எதைச் செய்வது, எதை விடுவது என்று தெரியாமல் திகைக்காதே. உன் உள்ளுணர்வாயிருந்து நான் உனக்கு வழிகாட்டுவேன். உன் புத்திக்கு எட்டாத காரியங்களை நான் உனக்கு எளிதாக்குவேன். பயத்தினால் வரும் குழப்பம் என்னிடமிருந்து வருவதல்ல. நான் உனக்கு தெளிவையும் தைரியத்தையும் தருகிறேன். உன் சிந்தனைகள் சிதறாமல் இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் நீ எடுக்கும் முடிவுகளில் என் ஞானம் உன்னோடு இருக்கும். பிறர் உன்னை குழப்ப முயன்றாலும் நீ உன் இலக்கில் உறுதியாக இரு. உன் மனதிற்குள் இருக்கும் போராட்டங்கள் ஓய்ந்து ஆழ்ந்த அமைதி நிலவட்டும். உண்மையை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நான் உனக்குத் தருகிறேன். உன் அறிவுத்திறன் பெருகும். நீ சிறந்த ஆலோசனைகளை வழங்குவாய். உன் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் சரியான திசையை நான் உனக்கு காண்பிப்பேன். குழப்பத்தை விடுத்து தெளிவான பார்வையோடு உன் வாழ்க்கையை அணுகு. உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. இந்த உலகத்தை படைக்கும் முன்பே நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். நீ என் விலைமதிப்பற்ற சொத்து. நீ மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிட்டு பார்த்து வருத்தப்படாதே. உனக்கென்று ஒரு தனித்துவமான திறமையை நான் கொடுத்திருக்கிறேன். உன் பலவீனங்களைக் கண்டு நீ கூச்சப்படாதே. அவையே உன்னை என்னிடம் நெருக்கமாக்குகின்றன. நீ தனித்தன்மை வாய்ந்தவன். உன்னால் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு காரியம் இவ்வுலகில் இருக்கிறது. உன் தோற்றம், உன் குணம், உன் திறமை அனைத்தும் என்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவை. மற்றவர்கள் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை அணைத்துக் கொள்கிறேன். உன் சிறு செயல்களையும் நான் பெருமையாக பார்க்கிறேன். நீ ஒரு மாபெரும் வெற்றியாளனாக பிறந்துள்ளாய். உனக்குள் இருக்கும் அந்த தெய்வீக ஒளியை உணர்ந்து கொள். நீ இந்த பூமியில் ஒரு மிகப்பெரிய நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டிருக்கிறாய். உன்னை நீயே நேசிக்கத் தொடங்கு. அப்போதுதான் என் அன்பை நீ முழுமையாக உணர முடியும்.
நீ அனுபவித்த வலிகள் அனைத்தும் வீணாக போகாது. உன் காயங்கள் வடுக்களாக மாறலாம். ஆனால் அந்த வடுக்களே உன் வெற்றி பயணத்தின் சாட்சியங்கள். பாதிக்கப்பட்டிருக்கும் மற்றவர்களுக்கு நீ ஒரு ஆறுதலாக மாறுவாய். இறைவன் என்னை காப்பாற்றினார் என்று நீ சொல்லும் அந்த வார்த்தைகள் பலருடைய வாழ்க்கையை மாற்றும். உன் கசப்பான அனுபவங்கள் இனிப்பான வெற்றிகளாக மாறும். அழுத கண்களோடு நீ விதைத்தவை மகிழ்ச்சியோடு அறுவடை செய்ய வழிவகுக்கும். கடந்த காலத்தின் கசப்புகளை அங்கேயே விட்டுவிடு. அந்த நினைவுகள் உன்னை துன்புறுத்த நான் அனுமதிக்க மாட்டேன். புதிய இதயம், புதிய எண்ணம் உனக்குள் பிறக்கட்டும். உன் வாழ்க்கையே ஒரு அழகான கதையாக மாறும். அதை நான் எழுதிக் கொண்டிருக்கிறேன். முடிவில் எல்லாம் நன்மையாகவே முடியும். உன்னை பார்த்து பலர் வியக்கும்படி உன்னை மாற்றுவேன். உனது சோதனை இப்போது முடிந்துவிட்டது. உனது சாதனை இப்போதே தொடங்குகிறது. உன் கடந்த கால தவறுகளை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. நீ செய்த பிழைகளை நான் மன்னித்து விட்டேன். பழைய நினைவுகள் உன்னை சிறைபிடிக்க வேண்டாம். நேற்று என்பது முடிந்து போன ஒன்று. இன்று என்பது நான் உனக்கு தந்திருக்கும் புதிய வாய்ப்பு.
உன் குற்ற உணர்ச்சியை தூக்கி எறிந்துவிடு. உன்னை கட்டிப்போட்டிருக்கும் எதிர்மறை பழக்க வழக்கங்கள் மற்றும் பயத்தின் விலங்குகளை நான் உடைக்கிறேன். நீ இப்போது சுதந்திரமானவன். புதிய மனிதனாக புறப்படு. உன்னை பற்றிய மற்றவர்களின் விமர்சனங்கள் உன்னை பாதிக்க வேண்டாம். நீ யார் என்பது எனக்கும் உனக்கும் தெரிந்தால் போதும். உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. நான் உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தருகிறேன். உன் கண்ணீரை துடைத்துவிட்டு கம்பீரமாக எழுந்து நட. உனது எதிர்காலம் உன் கடந்த காலத்தை விட ஆயிரம் மடங்கு பிரகாசமாக இருக்கும். நான் உன்னை ஒரு புதிய சிகரத்திற்கு அழைத்துச் செல்வேன். வாழ்க்கை இருட்டாக தெரிந்தாலும் அந்த இருளில் உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். காரிருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் தீமைக்கு அஞ்சாதே. என் கோலும் தடியும் உன்னை தேற்றும். உன் பாதையில் நான் ஒரு விளக்காக இருப்பேன். நீ எங்கே செல்ல வேண்டும் என்பதை நான் உனக்கு தெளிவுபடுத்துவேன். வெளிச்சம் வரும் வரை நீ பொறுமையாக இரு. இருள் என்பது தற்காலிகமானது, வெளிச்சம் என்பது நிலையானது. உன் துயரங்கள் இரவுடன் முடியட்டும். மகிழ்ச்சி விடியற்காலையில் உன்னை தேடி வரும். உன்னை பயமுறுத்தும் நிழல்கள் மறைந்து போகும். நீ ஒருபோதும் வழிதவறிப் போக நான் விடமாட்டேன். உனது நம்பிக்கையை மட்டும் சுடராக பிடித்துக்கொள். அந்த சிறிய ஒளி ஒரு மிகப்பெரிய தீபமாக மாறும். உன் வாழ்வில் இருக்கும் இருண்ட பகுதிகள் அனைத்தும் என் பேரொளியால் பிரகாசிக்கும். நீ இனிமேல் தடுமாற மாட்டாய். உன் கால்கள் உறுதியாக இருக்கும். நான் உன் முன் சென்று கோணலானவைகளை நேராக்குவேன்.
இதோ, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். உனது பழைய கவலைகள், பழைய பிரச்சனைகள் அனைத்தும் மறைந்து போகின்றன. உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகிறது. இந்த நாள் உனக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். இதுவரை நீ இழந்த அனைத்தையும் நான் உனக்கு இரட்டிப்பாக திருப்பித் தருவேன். உன் உறவுகள் சீராகும். உடைந்த இதயங்கள் ஒட்ட வைக்கப்படும். உனக்கான புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன் தொழில் மற்றும் வேலைகளில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். நீ எதைத் தொட்டாலும் அது துலங்கும். நான் உனக்கு தந்திருக்கும் இந்த வாழ்வை மகிழ்ச்சியோடு கொண்டாடு. எதற்கும் அஞ்சாதே, எதற்கும் தயங்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எதிராக நிற்பவன் யார்? புதிய நம்பிக்கையோடும் புதிய வேகத்தோடும் உனது பணிகளைத் தொடங்கு. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கியே செல்லும். இது உனக்கான காலம். இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள். நீ மிகவும் களைப்படைந்து இருப்பதை நான் உணர்கிறேன். என்னால் இனி முடியாது என்று நீ சொல்லும் அந்த புள்ளியில்தான் என் வல்லமை வெளிப்படுகிறது. என் தோள்களில் சாய்ந்து கொள். நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். உனது சுமைகளை நான் சுமக்கிறேன். நீ ஓய்வெடு. நான் உனக்காக வேலை செய்வேன்.
கழுகை போல நீ சிறகடித்து உயர நான் உனக்கு தவம் தருவேன். நீ நடந்தாலும் சோர்வடைய மாட்டாய், ஓடினாலும் களைப்படைய மாட்டாய். உனது மன வலிமையை நான் அதிகரிக்கிறேன். உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை விட உனக்குள் இருக்கும் நான் பெரியவன். எந்த பெரிய மலையையும் உன்னால் தகர்க்க முடியும். விசுவாசத்தோடு ஒரு சிறு அடியை எடுத்து வை. மீதி வழியை நான் உனக்கு சுலபமாக்குவேன். உன் பலவீனம் எனக்கு தெரியும். அதனால்தான் நான் உனக்கு அதிக கிருபையை தருகிறேன். நீ ஒருபோதும் கைவிடப்படமாட்டாய். பலத்தோடு இரு, தைரியமாக இரு. சூழ்நிலைகளை உன் ஊன கண்களால் பார்க்காதே, விசுவாச கண்களால் பார். மலை போன்ற பிரச்சனைகளுக்கு பின்னால் இருக்கும் வழியை விசுவாசம் உனக்கு காட்டும். முடியாதது என்று நீ நினைப்பது எனக்கு சாத்தியம். உன் அறிவுக்கு புலப்படாத அற்புதங்களை நான் உனக்காக செய்து முடிப்பேன். எதையும் எதிர்மறையாக பேசுவதை நிறுத்து. என்னால் முடியும், என் இறைவன் எனக்கு துணை நிற்கிறார் என்று நேர்மறையாக பேசு. உன் வார்த்தைகளுக்கு ஒரு வலிமை இருக்கிறது. அவை உன் எதிர்காலத்தை உருவாக்குகின்றன. நம்பிக்கையோடு நீ சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையாக மாறும். அற்புதங்கள் நிகழும் என்று நீ நம்பினால் அவை நிச்சயம் உன் வாழ்வில் நடக்கும். உன் விசுவாசம் உன்னை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது. அது ஒரு பெரிய கேடயமாக உன்னை காக்கும். அலைகளை பார்த்து பயப்படாதே. கடலின் மீது நடக்கும் ஆற்றலை நான் உனக்கு தருகிறேன். உன் நம்பிக்கை உன் வாழ்வை மாற்றும்.
வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நீ தடுமாறுகிறாயா? எதை பேசுவது என்று தெரியாமல் மௌனமாக இருக்கிறாயா? கவலைப்படாதே. உன் வாயை திற, நான் உன் வார்த்தைகளை நிரப்புவேன். உனக்கு வேண்டிய ஞானத்தையும் விவேகத்தையும் நான் அருளுவேன். நீ எங்கே போக வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும் என்பதை நான் தீர்மானிப்பேன். உன் வழிகளை செம்மைப்படுத்துவேன். நீ எடுக்கும் முடிவுகள் உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் நன்மையாக அமையும். குழப்பமான நேரங்களில் அமைதியாக இருந்து என் குரலை கேட்க முயற்சி செய். உன் மனசாட்சியின் வழியாக நான் உன்னோடு பேசுவேன். தவறான வழியில் நீ செல்லும்போது நான் உன்னை எச்சரிப்பேன். சரியான வழியில் செல்லும்போது உன்னை பலப்படுத்துவேன். நீ ஒருபோதும் தனியாக முடிவெடுக்கத் தேவையில்லை. உன் ஆலோசனையாளராக நான் எப்போதும் இருப்பேன். உன் எதிர்காலம் என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. தைரியமாக முன் செல். நீ எத்தனை தவறு செய்திருந்தாலும் என் அன்பு மாறாது. ஒரு தாய் தன் குழந்தையை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். நீ என் கண்ணின் மணி போன்றவன். உலகமே உன்னை வெறுத்தாலும் நான் உன்னை நேசிப்பேன். என் அன்பு உன்னைச் சுற்றி ஒரு கோட்டை போல இருக்கும். அந்த அன்பிற்குள் நீ பாதுகாப்பாக இருக்கலாம்.
அந்த அன்பே உனக்கு மிகப்பெரிய பலம். நீ மற்றவர்களையும் என் அன்பால் நேசிக்க கற்றுக்கொள். வெறுப்பை விடுத்து அன்பை பரப்பு. மன்னிக்கும் குணத்தை வளர்த்துக்கொள். அது உன் இதயத்திற்கு அமைதியை தரும். என் அன்பின் ஆழத்தை உன்னால் அளவிட முடியாது, ஆனால் அதை உன்னால் உணர முடியும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் அன்பின் அரவணைப்பில் நீ இருப்பாய். எதற்கும் கலங்காதே, எதற்கும் பயப்படாதே. நான் உன் தந்தை, நீ என் செல்லக் குழந்தை. உன் நலமே என் விருப்பம். என் மகனே, மகளே, மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன், எல்லாம் நன்மையாகவே முடியும். உன் கண்ணீரை துடைத்துக்கொள். ஒரு ஆழமான மூச்சை எடுத்துக்கொள். நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை நோக்கிப் பார். நான் உன்னை ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக மாற்றுவேன். உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன். உன் குடும்பத்தில் சமாதானம் நிலைத்திருக்கும். உனது தேவைகள் யாவும் நிறைவு பெறும். இந்த வார்த்தைகள் வெறும் சொற்கள் அல்ல, இவை உன் வாழ்வை மாற்றும் வல்லமை கொண்டவை. இந்த செய்தியை உன் இதயத்தில் ஆழமாக பதித்துக்கொள். உன் அன்புக்குரியவர்களோடும் இதை பகிர்ந்து கொள். அவர்களும் என் ஆசீர்வாதத்தை பெறட்டும். நீ ஒருபோதும் தோற்றுப்போக மாட்டாய். ஏனெனில் வெற்றியை தருபவன் நான். இன்று முதல் உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் செழிப்பும் பொங்கி வழியும். நான் உன்னோடு இருக்கிறேன், இன்று, நாளை மற்றும் என்றென்றும். அமைதியாக செல், உனக்கு வெற்றி நிச்சயம்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.